ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. சரி, இன்றைய வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்புகழ் புத்தகம். இப்போ நம்ம வந்து சீர்பிரித்து நூற்றி எட்டு திருப்புகழ் கொடுத்துருக்கோம் இல்லையா, தமிழில் கொடுத்துருக்கோம். இதே ஒரு சில சகோதரிகள்லாம் வந்து ஆங்கிலத்தில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை பற்றிய விளக்கத்தோட தான் இந்த பதிவு வந்து உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள்லாம் பார்த்து கேட்டு, அதனால அது எல்லாம் தான் இந்த பதிவில் பார்க்க போறீங்க. வீடியோ பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது, உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்க போகுது. அதனால என்ன பண்ணணும், மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவலோட அற்புதங்களும் கலந்த வீடியோ பதிவுகள் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கூட தயங்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம் வாழ்வில் உயர்வையும் வெற்றியும் தரக்கூடிய அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். அருணகிரிநாதர் அருளிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு திருப்புகழ்ல இருந்து நாம ஒரு சில முத்துக்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து ஒரு நூத்தி எட்டு திருப்புகழ் சீர்பிரிக்கப்பட்டு புத்தகமா வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த அற்புதமான புத்தகத்தை இப்போ எல்லாருமே கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு ஒரு ஐநூறு புத்தகம் அடிச்சேங்க, எங்கே போச்சுன்னே தெரியல, எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, பயப்படாதீங்க. நான் திரும்ப வந்து ரீஸ்டாக் பண்ண தான் போகிறேன். நான் அந்த ஆர்டர் கொடுத்து திரும்ப அச்சடிக்க தான் சொல்ல தான் போகிறேன். அதை பற்றின விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சரி, இப்போ நம்ம வந்து தமிழில் இருக்கு, எல்லாருமே நமக்கு தமிழ் தெரியுது, எல்லாருமே படிச்சிடறோம். அதே சமயம் எல்லாராலும் தமிழ் வந்து சரியாக படிக்க முடியல, எனக்கு ஆங்கிலம் மட்டும்தாங்க சரியாக வரும். முருகனுக்காக வேண்டி நம்ம தமிழ் கற்றுக்கிட்டாலும் கூட திருப்புகழ் என்பதே கொஞ்சம் கடினமான வார்த்தைகள் இருக்கும். அதனால வந்து படிக்கணும்னு ஆசை இருக்கு, என்னால் வந்து திருப்புகழ் வந்து படிக்க முடியலன்னு சொல்லி ஒரு சிலர் கவலைப்படுறீங்க, என்கிட்ட மெசேஜும் பண்ணியிருக்கீங்க. ஆங்கிலத்தில் திருப்புகழ் புத்தகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டுட்டு இருக்கீங்க. திருப்புகழ் புத்தகம் வந்து நமக்கு நிறைய இடங்கள்ல கிடைக்குது, அநேகமாக நமக்கு ஆன்லைன்ல அந்த மாதிரிலாம் கூட கிடைக்குது. என்ன ஒன்று, நமக்கு சீர்பிரிச்சு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும், படிக்க ஏதுவா இருக்குமே அப்படின்னு குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு மட்டும் எடுத்து நம்ம சீர்பிரிச்சு கொடுத்துருக்குறோம். இது இப்போ நம்ம எல்லாருக்குமே நிறைய பல அற்புதங்கள் வந்து நம்ம புத்தகம் போயே வந்து நிகழ்த்தி இருக்குங்க. இது எல்லாம் தான் நம்ம பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாயிருச்சு இப்போ திருப்புகழ் படிக்கணும்னு. சரி, ஆங்கிலத்தில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி என்னை ஒரு சில சகோதரிகள்லாம் கான்டாக்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில விஷயம் யோசித்தோம். ஏன்னா அப்படின்னா புத்தகம் அடிக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், இப்போ ஒன்று ரெண்டு அந்த மாதிரிலாம் அடிக்க முடியாது. அடித்தா பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஐநூறு, அதுக்கு மேலே தான் நம்ம அடிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோவும் அடித்தோன்னு வைங்களேன், இப்போ ஆங்கிலம் வந்து எல்லாரும் படிக்கிறாங்களா தேவையான்றது நமக்கு தெரியாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைன்றது நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த அளவுக்கு நான் புத்தகங்கள் அடிக்க முடியும். அதனால தான் இது ஒரு பதிவாக உங்களுக்கு வந்து கேட்டிருக்கேன். சரி, இப்போ இதே திருப்புகழே வந்து ஆங்கிலத்தில் உங்களுக்கு எப்படி வேணும்? இப்போ டங்கிலீஷ்னு சொல்லுவாங்க பேசுகிற மொழியில. இப்போ சாப்பிட்டீங்களா அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம், அதையே வந்து இங்கிலீஷில் சாப்பிட்டீங்களான்னு எழுதுவாங்க. அந்த மாதிரி ஆங்கில சொற்களுக்கு போட்டு உங்களுக்கு திருப்புகழ் புத்தகம் அடிச்சிட்டா உங்களுக்கு ஏதுவாக இருக்குமா, படிப்பீங்களா அப்படின்றதும் எனக்கு தெரிஞ்சாகணும். எந்த மாதிரி நம்ம அடிக்கணுன்றது நமக்கு தெரியணும் இல்லையா? உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒரு திருப்புகழ் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் படிங்க. இதை
இங்கே பாருங்கள், ஆதி முதன் நாளில் என்றன் அப்படின்னு ஆரம்பிக்கிறா தமிழில் இருக்குல்ல, அது அப்படியே இங்கிலீஷில் உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஆதி முதன் நாளில் என்றன். இந்த மாதிரி படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஓகேவா அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் கமெண்ட் பண்ணியே ஆகணும், இந்த மாதிரி மெத்தடு உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு.
எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே, இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ஓகே, நான் படிச்சிருவேன் திருப்புகழை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக கமெண்ட் பண்ணி ஆகணும். எத்தனை பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு திருப்புகழ் புத்தகம் எனக்கு ஆங்கிலத்தில் வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஓரளவுக்கு அதற்கான முயற்சி எடுத்து என்னால் திருப்புகழ் புத்தகம் ஆங்கிலத்தில் அச்சடிக்க முடியும் அப்படின்றத வந்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? என்னுடைய நோக்கமும் எல்லாரும் திருப்புகழ் படிக்கணும், வேற்று மொழியில இருந்தாலும் கூட அதை கற்றுக்கிட்டு ஆங்கிலத்திலே தமிழ்லேயே ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு நான் படிக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுடைய ஆர்வத்துக்கு நான் ரொம்பவே தலைவணங்குறேன். என்னால் முடிஞ்ச முயற்சிகள் எடுத்து கூடிய விரைவில் உங்களுக்கு ஆங்கிலத்திலும் திருப்புகழ் புத்தகம் வந்து அச்சிட்டு தர மாதிரி நான் வந்து வழிவகை செய்கிறேன். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், இந்த பதிவை வந்து முடிஞ்ச வரை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கமெண்ட்ஸும் இந்த பதிவில் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்காங்க அப்போ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மயில் மீது சும்மா ஜம்முன்னு முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிற இந்த போஸ்ட் பார்க்கும்போதே மனசுக்கு அப்படி ஒரு குளுமையா இருக்குல்ல. இந்த முருகப்பெருமான் சென்ற இடங்கள்லையும் அற்புதங்கள் நிகழ்த்த ஆரம்பிச்சுட்டாருங்க. ஒரு சகோதரி வந்து திருப்புகழ் புத்தகம் ஆர்டர் போட்டிருந்தாங்க. வீட்டுக்கு மத்தியானம் வந்துட்டாரு. ஈவினிங் நேரம் பூஜை செய்கிறாங்க. அந்த பூஜையில இவர் எப்படி மயில் மீது அமர்ந்திருக்காரோ அதே போல அவங்க தீபச்சுடர்ல அவ்வளோ அழகா மயில் மீது வேலவன் இருப்பது போலவே அற்புதமான ஒரு காட்சி இது.
இங்கே பாருங்கள், மயில் மீது வேலவன் இருப்பது போல் ஒரு அற்புதமான ஒரு காட்சி இது. நம்ம புத்தகம் வந்த கையோட பூஜை பண்ணுறாங்கன்ற மாலையே அற்புதமான ஒரு காட்சிங்க.
அதுல வந்து முருகப்பெருமான் எவ்வளோ அழகா வந்து தத்ரூபமா காட்சி கொடுத்திருக்காரு பாருங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, வீடியோ பதிவு எடுக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரி பரபரப்பா ஃபோன் பண்ணாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னது கேட்டால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவங்க வந்து வே வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகன் மீது ஒரு பற்று. எந்த மதமா இருந்தாலும் முருகன் மீது ஆசை பாசம் இல்லாமல் இருக்குமா? அதனால அவங்களுக்கு நம்ம பதிவை பார்த்து அதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய பதிவை வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதை பார்த்ததும் அவங்களுக்கும் வந்து சரி முருகனுடைய இந்த திருப்புகழ் புத்தகம் வந்து நம்மளும் வாங்கி படிக்கணும்னு ஒரு ஆசை. இதற்கு முன்னாடியெல்லாம் வேல்மாறல் பதிகம் ப பார்த்துட்டு வேல்மாறல் புத்தகம் வாங்கி படித்தாங்க. இப்போ நம்ம வீடியோ பதிவுகள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு திருப்புகழ் புத்தகம் வாங்கி படிக்கணும்னு சொல்லி ஆர்வத்தோடு வந்து புத்தகம் வாங்கி படிக்கிறது நினைக்கும் போதே எனக்கு மகிழ்ச்சியா இருக்குங்க. அது போல சகோதரி என்ன பண்றாங்க, எனக்கு வந்து திருப்புகழ் புத்தகம் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு அது கொரியர் போட்டாச்சுங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கடன் பிரச்சனையில இருக்காங்க. மனசளவுல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரிய தொகை, அவங்க சொன்ன தொகை பெரிய தொகைங்க. வந்து இவங்களுக்கு வர வேண்டிய தொகை இன்னும் வரல. அதனால இவங்க வேற இன்னொரு இடத்துல வந்து வட்டிக்கு வாங்கி கட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மத்தியான நேரம் நம்ம வேலவன் வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து வேலவனை கையில் எடுத்து வச்சுட்டு என்ன சொல்றதுனே தெரியல. மனசு முழுக்க ஒரே கவலை, அழுகன்னா அழுக, அப்படி ஒரு அழுகை. அப்போ அவங்க வந்து மனசை கஷ்டப்பட்டுக்கிட்டு சொல்றாங்களாம், வேலவா நீ வந்து எங்க வீட்டுக்கு வந்திருக்கிற, திருப்புகழ் படித்தா பல திருப்பங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து வரும்னு சகோதரி சொல்லியிருந்தாங்க. அதன் மூலயமா வந்து நான் ரொம்ப ஆசையாக உங்களை வந்து வீட்டுக்கு வர வச்சிருக்கிறேன். என்னுடைய பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும்ல, என்னுடைய கவலையெல்லாம் நீ போக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமாக ஒரு பேஜை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் ஓப்பன் பண்ணதும் அவங்க அந்த முதல்ல அந்த தலைப்பு அந்த தலைப்பு தான் இப்போ எல்லாருடைய மனசையும் ரொம்ப கவர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த தலைப்பை பார்த்ததும் கண் கலங்கி ஒரே அழ, அப்படி ஒரு அழ. என்னன்னா மனக்கவலை போக்க இந்த திருப்புகழை படிக்கவும் அப்படின்னு வந்திருக்கு. அந்த வார்த்தையை படிச்சதும் இவங்களுக்கு கண் கலங்கி ஒரே அழ, அப்படி ஒரு அழ அழுதுருக்காங்க. மனக்கவலை தீர இந்த திருப்புகழை படிங்கன்னு சொல்றீங்க, நீங்க சொன்னதுபடியே நானும் படிக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அன்று அந்த திருப்புகழை மனசார வந்து முருகப்பெருமானை நினைச்சு இவங்க படிச்சிருக்காங்க. மறுநாள் காலையில இவங்க ஏற்கனவே ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்காங்க, வட்டிக்கு கட்டதான் கேட்டிருக்காங்க போல. அவங்க இவ்வளோ நாள் வந்து தரல, எதுவுமே சொல்லாம இருந்தவங்க திடீர்னு ஒரு ரெண்டு லட்சம் கொண்டு வந்து அவங்க கையில கொடுத்துட்டு, உன்னால எப்போ முடியுதோ அப்போ கொடுமா, இனி எங்க கட்டணும்னு நினைக்கிறேன் இதை கட்டு அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த பணத்தை வந்து கொடுத்துட்டு போனாங்களாம். இவங்களுக்கு அதை அந்த பணத்தை கையில வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களோட முதல்ல ஞாபகத்துல வந்தது முருகப்பெருமான் திருப்புகழ். அதுக்கப்புறம் என்னுடைய ஞாபகமும் வந்திருக்கு அவங்களுக்கு. நம்ம சகோதரி மூலமா நமக்கு திருப்புகழ் புத்தகம் கையில கிடைச்சி அதன் மூலயமா முருகப்பெருமான் நமக்கு ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காரு. அதன் மூலியமா நம்மளுடைய மனக்கவலை தீர்றதுக்காக வேண்டி ஒரு பதிகத்தை படிக்க சொல்லி மறுநாள் காலையில இப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறாருன்னும் போது எவ்வளோ பெரிய மகா அற்புதத்தை வந்து திருப்புகழ் புத்தகம் பண்ணியிருக்கு இல்லையா? நான் எல்லாருக்குமே சொல்றது ஒரே விஷயம்தான், திருப்புகழ் திருப்புகழ். இந்த திருப்புகழ்ன்ற ஒரு ஆயுதத்தை நம்ம கையில வச்சுக்கோங்க. எல்லா வகையான பிரச்சனைக்குமே தீர்வு தரக்கூடியது திருப்புகழ். வேற ஒரு மதத்தை சார்ந்தவங்க கூட முருகன் மீது பற்று வைத்து திருப்புகழை படிக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. முத முதல்ல புத்தகம்னு வாங்குறாங்க, ஒரு திருப்புகழை படிக்கிறாங்க, மறுநாளே அற்புதம் நிகழுதுன்னும் போது எப்பேற்பட்ட ஒரு கருணையின் கடவுளா வந்து முருகப்பெருமான் இருக்காருல்ல. கட்டாயமா நம்முடைய பிரச்சனையும் முருகப்பெருமான் தீர்த்து வச்சிருவாருங்க. ரொம்ப ஆசையோடும் அன்போடும் நீங்க திருப்புகழை படிச்சு பாருங்களேன். அப்படிதான் இன்னொரு ஒரு அம்மா சொன்னாங்க, புத்தகம் வாங்கி பூஜை அறையில வச்சுட்டாங்களாம். பூஜை அறை இருந்த வரைக்கும் எத்தனை முடியுதோ அவ்வளோ திருப்புகழ் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சமையல் செய்ய போயிட்டாங்களாம். சமையல் செஞ்சுட்டே இருக்காங்களாம். அதை அப்படியே போட்டுட்டு திரும்ப ஓடி வந்து பூஜை அறையில வந்து திரும்ப ஒரு ரெண்டு திருப்புகழ் படிச்சாமா. எனக்கு வந்து இந்த புத்தகத்தை கீழே வச்சுட்டு போக மனசே இல்லை, ஓடி போயிட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்து ஒரு திருப்புகழ் படிச்சுக்கிட்டு இருக்கேம்மா, அவ்வளோ மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்குதுமா அப்படின்னாங்க. உண்மையிலே நீங்க திருப்புகழ் படிக்க படிக்க மனசுக்கு அப்படி ஒரு பேரானந்தமாகவும் நிம்மதியும் சந்தோஷமாகவும் இருக்கும். நான் தினமும் வந்து ஷார்ட் வீடியோ பதிவில் தினமும் ஒரு திருப்புகழ்னு கொடுத்துட்டு இருக்கேன். கட்டாயமா படிங்க. இது வந்து ஏதோ ஒரு சாதாரண வீடியோ பதிவு தானே, நம்ம தான் காலையில படிச்சுட்டுமே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க இது எல்லாருமே படிச்சு ஒரு அட்டண்டன்ஸ் அதில் திருப்புகழ்னு திருப்புகழ்னு அதில் கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்க எல்லாருக்கும் நிறைய அற்புதங்கள் முருகப்பெருமான் அந்த நமக்கு அந்த நூத்தி எட்டாவது நாள் நிகழ்த்த தான் போறாரு. அது என்னைக்கு வரும் எப்படி வரும்லாம் எனக்கு தெரியாது, ஆனா முருகப்பெருமான் நிகழ்த்துவார். அந்த அற்புதமான தருணத்துல நீங்களும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, தினமும் வரக்கூடிய ஷார்ட் வீடியோ பதிவுல அந்த திருப்புகழை நீங்களும் பாராயணம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல திருப்புகழ்னு போடுங்க.
ஒரு சில சகோதரி இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் போய் ஷார்ட் வீடியோ பதிவு தொட்டிங்கன்னா தெரியும். நான் தினமும் வந்து பதிவு ஒன்று இரண்டு அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதன்படி நீங்கள் வந்து படிச்சுட்டே வாங்க. சரி, இப்போ நிறைய அற்புதங்கள் முருகப்பெருமான் நிகழ்த்தியிருக்காரு. தீபத்தின் மூலமாகவும் வந்து ஆர்த்தியின் மூலமாகவும் வந்து அது எல்லாம் நம்ம பார்த்துருவோமா?
இங்கே பாருங்கள், ஒரு சகோதரி தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் வந்து பார்க்குறாங்க, திடீர்னு ஒரு நிமிஷம் அசந்து போயிட்டாங்க. அப்படியே பாம்பு போலவே படம் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஊதுவத்தி வந்து அழகாக மயில் போன்ற காட்சி. தண்ணி கீழே சிந்திருக்குங்க, அபிஷேக தண்ணி. அது பாருங்களேன், ஒரு கொடி மேலே அழகாக போய் ஒரு வேல் போல் அவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு. ஒரு சகோதரியுடைய வீட்டில் பாருங்கள், முருகர் சிலை வச்சுருக்காங்க. அதோட நிழல் பாருங்களேன், மயில் மீது முருகப்பெருமான் அமர்ந்திருப்பது போல் இருக்குல்லங்க. அப்புறம் நம்ம பச்சை கற்பூரம் போட்டு வைக்கிறோம், நிறைய நாட்கள் ஓம் போல் தெரியும். ஆனால் இங்கே பாருங்களேன், அழகாக மயில் வாகனம் போலவே இருக்குது அப்படின்னு. எல்லாருமே தீபம் ஏற்றி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கட்டாயமாக நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் இதுக்கெல்லாம் என்னென்னுங்க நம்ம பதில் சொல்ல முடியும்? எவ்வளோ அற்புதமாக வந்து அந்த மயிலுடைய அந்த மேலே கொண்டை இருக்கிறது அதுவாக இருக்கட்டும், மூக்கோட நுனையாகட்டும், எவ்வளோ அழகாக காட்சி பாருங்கள். இந்த பிம்பம் வந்து சகோதரி எனக்கு சரியாக தெரியலங்க அப்படின்னு. ஆனால் அவங்க முருகரிடம் கேட்டாங்களா, முருகா நீ எனக்கு காட்சி கொடுத்தது உண்மைன்னா எனக்கு என்னவா வந்த அப்படின்னு கேட்டப்போ திடீர்னு ஒரு இமேஜ் பார்த்தாங்களாம். முருகப்பெருமான் திரும்பி நிற்பது போல அந்த நிழல் போன்ற ஒரு உருவம் தெரிஞ்சுது அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம்தான். இதுதான் எனக்கு ஒன்றும் புரியலங்க. ஒரு சகோதரி அனுப்பிச்சிருக்காங்க, மார்க் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு வேணால் கமெண்ட் பண்ணுங்களேன். என்னால் அதை யூகிக்க முடியல. ஒரு சகோதரி வந்து விபூதி கீழே கொட்டியிருக்கு, அது பாருங்கள் எவ்வளோ அழகாக வேல் போல் வந்து நமக்கு காட்சி கொடுக்குது அப்படின்னு. இன்னொரு ஒரு அதிசயத்தை பாருங்கள், முருகப்பெருமானுடைய பக்கத்தில் ஒரு உருவம் முக அமைப்பு தெரியுதா? இந்த முக அமைப்பை பார்த்தா உங்களுக்கு யாருன்னு தோணுது? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அச்சு அசர் நெத்தியில் பட்டையை உள்பட எவ்வளோ அற்புதமான ஒரு முகம் அமைப்பு பார்த்தீங்களா? வேலவன் வேறில்லை வேல் வேறில்லை அப்படின்வாங்க. ஆனால் இப்போ மயிலும் வேறில்லை அப்படின்ற மாதிரி குட்டி குட்டி மயில் உருவத்துலேயும் நிறைய அற்புதமான காட்சிகள் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது நம்ம வீட்டு விளக்கு, உங்களுக்கு என்ன தெரியுது சொல்லுங்களேன். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சகோதரி விபூதி போட்டு வேலுக்கு அர்ச்சனை செய்திருக்காங்க. ஆனால் அந்த வேலோட மேல் முனையில் பார்த்தா இரண்டு கோபுரங்கள் சந்திப்பது போன்று இருக்குது பாருங்களேன். கோபுரத்தோட அந்த முனை இருக்கும்ல, அதை அதன்படி இருக்குல்லங்க அற்புதமாக. அதோட இன்னொரு ஒரு சகோதரி வந்து இதுவும் அபிஷேகத்துக்கு பால் கொண்டு வந்திருக்காங்க. அந்த இடம் சிந்தி இருக்குது. அந்த சிந்தி அந்த பால் துளிகளெல்லாம் பார்க்கும்போதும் அழகாக ஒரு அன்னப்பறவை மயில் போன்று இருக்குது. இது ஊதுவத்தி எரிஞ்சு சிக்ஸ் போன்ற வடிவம் பார்த்துருக்குறோம். ஆனால் இது அழகாக வேல் போடவே நிற்குதுங்க. என்ன ஆச்சரியமாக இருக்குங்க. என்னடா இது வரைக்கும் வேல் மயில்னு காமிச்சிட்டு இருந்திருக்கு, திடீர்னு ஒரு குட்டி குழந்தைய வந்து காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இவருமே மிகப்பெரிய ஒரு அற்புதத்தில் பிறந்தவர் தாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு
குழந்தை வரம் கேட்டு பிறந்த குழந்தை. ஆனால் இவர் பிறந்ததை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. செவ்வாய்க்கிழமையா செவ்வாய் ஓரையில் பிறந்திருக்காருங்க. குட்டி முருகன் எவ்வளோ அழகாக இருக்கார்ல. குழந்தை நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி நாம் எல்லாரும் முருகப்பெருமானிடம் வேண்டிப்போம். இது போன்ற பல அற்புதங்கள் முருகன் நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்கார். அதோட இந்த சகோதரியோட வீட்டில் எப்போவுமே ஊதுவத்தியோட அந்த புகை வந்து நிறைய உருவங்கள் பிம்பங்களை காமிச்சிருக்கு. இது பாருங்கள், அழகாக ஓமுக்களுக்கு ஓம் இருக்குது, நடுவில் அங்கே வந்து வேல் போகிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அதோட வேலவனிடம் இருக்கக்கூடிய வேல் மேலே பிள்ளையாருக்கு ஒரு கண்ணுன்னு நினைக்கிறேங்க. இங்கே அந்த அம்மாவுடைய வீட்டில் எப்போவுமே வேலவனை வந்து குட்டி வேலவனை வந்து முருகர் மீது தான் சாத்தி வைப்பாங்களாம். ஆனால் அந்த வேலானது எப்போவுமே இப்போ நம்ம பிள்ளையார் மேலே தான் சாஞ்சி இருக்குமா. அவரே ஈர்த்துடுறாரு போல இருக்குது, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்குது நம்ம குட்டி வேலவன். எதனால் எப்போவுமே அழகாக பிள்ளையார்கிட்டயே அந்த வேல் சாஞ்சே இருக்குமா.
இன்றைய பதிவு கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பகவே. ஓம் சாய்ராம்.